முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் இல்லத்துல வச்சு அவரை சந்திச்சு ஆலோசனை நடத்திய முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் ஆவடி தொகுதி எம்எல்ஏவுமான மாஃபா பாண்டியன் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக சட்டசபையில நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பு செல்லாதுன்னு அறிவிக்க கோரி செக்ஷன் தேர்ட்டி டூவின் கீழ் அடிப்படை உரிமைகள் என்ற சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறோம். பத்து நாட்கள் நடந்த பல நிகழ்வுகள், கூவத்தூர்ல எம்எல்ஏக்கள் அடைச்சு வைக்கப்பட்டிருந்தது, சட்டசபையில எதிர்கட்சிகளை வெளியேற்றிட்டு வாக்கெடுப்பு நடந்தது, மறைமுக வாக்கெடுப்பு நடத்த சபாநாயகருக்கு உரிமை இருந்தும் அதை பயன்படுத்தாதது, இப்படி எண்ணற்ற விதிமீறல்கள் நடந்திருக்குதுன்னு அனைத்தையும் உள்ளடக்கிய சுப்ரீம் கோர்ட்டை நாங்க அணுகியிருக்கிறோம். நல்ல தீர்ப்பு வரும்னு எதிர்பார்ப்புல இருக்கிறோம். உண்மையான அதிமுகங்கிறது ஓ paneerselvam தலைமையில இயங்கும். அவைத்தலைவரா மதுசூதன் செயல்படுவாரு. இது சட்ட ரீதியான தீர்ப்பாகவும் தேர்தல் கமிஷன் மூலமாகவும் உறுதிப்படும். இருபத்தாறு குற்றச்சாட்டுகள் அடிப்படையில தான் நம்பிக்கை வாக்கெடுப்பு செல்லாதுன்னு வழக்கு தொடர்ந்திருக்கோம். இந்தியாவின் பெரிய வழக்கறிஞர் வக்கீல் ஆஜராக இருக்காரு. அதனால எங்களுக்கு நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆர் கே நகர்ல ஓ paneerselvam அணி சார்பில் வேட்பாளர்கள் களமிறக்கப்படுவாங்களான்னு நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு கட்சியின் மூத்த நிர்வாகிகள் இது குறித்து கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட இருக்கு. ஓ paneerselvam அந்த நேரத்துல இந்த கேள்விக்கு தக்க பதில் அளிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. டிடிவி தினகரன் அதிமுக அமைத்த ஆட்சி மன்ற குழுவை நாங்க ஏற்கல. அவரை துணை பொதுச் செயலாளர்னு தேர்தல் ஆணையமே அங்கீகரிக்கல. அதனால நாங்களும் அவரை அங்கீகரிக்கல. சீக்கிரமே நாங்க ஆட்சி மன்ற குழுவை முறைப்படி அறிவிப்போம்னு மாஃபா பாண்டியன் தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.